நூத்தி ஏழாம் சங்கீதம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். அவர் கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகிறது. விளக்கம்: மனிதருடைய அநேக கடும் உணர்ச்சி, எதிர்ப்பு முதலிய கொந்தளிப்புக்கு இடையே தேவ சித்தத்தை நாம் எடுத்துக்காட்ட இக்காலத்தில் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம் இருதயங்கள் சில சந்தர்ப்பங்களில் திகைப்படையக்கூடும். ஆகிலும் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று நம் விசுவாசத்தின் மூலம் நாம் காணக்கூடியவர்களாயிருந்து வல்லமையுடன் சமாதானத்தை உலகத்திற்கு சொல்லக்கூடியவர்களாக இருப்போம். புயலுக்கு ஒப்பான பல துன்பங்கள் மக்களை நெருக்கும். அவர்கள் அலறி நடுங்குவார்கள். ஆகிலும் நமக்கு திகைப்பை கொடுக்கிறதாக இராமல் இவைகள் இக்காலத்தில் சம்பவிக்க வேண்டியதை அறிந்திருக்கிறபடியால் நாம் சந்தோஷத்துடன் மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியின் பாட்டையும் பாடி நம் மீட்பு சமீபமாயிருப்பதால் களிகூர கடவோம். ஆதார வசனங்கள் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் முதல் ஏழாம் வசனங்கள் முடிய. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். ஒரு நதியுண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். ஜாதிகள் கொந்தளித்தது, ராஜ்யங்கள் தத்தளித்தது. அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார், பூமி உருகி போயிற்று. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆமென்.